திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே உணவுப் பொருட்கள் அதிகப்படியாக வீணாகிறது என்று சொல்லி ஒரு செய்தி குறிப்பு ஒன்று தெரிவிக்கிறது. அதிலும் இந்தியா உணவுப் பொருட்களை வீணாக்குவதில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். இதை குறித்து நாம் வேதனைப்பட வேண்டும். ஏனென்றால் இந்தியாவிலே கோடிக்கணக்கான ஜனங்கள் ஒரு நேர உணவோடு கூட பட்டினியோடு இரவு படுக்கைக்கு செல்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். மட்டுமல்ல, இந்தியாவிலே ஒவ்வொரு ஆண்டும் எழுநூற்றி எண்பது லட்சம் கிலோ உணவுப் பொருள், அதாவது அரிசி, காய்கறி மற்றும் இறைச்சியோடு கூடிய இந்த உணவுப் பொருட்கள் வீணாகுவது குறிப்பிடத்தக்க ஒரு காரியமாக சொல்லப்படுகிறது. மட்டுமல்ல, உலக அளவிலே பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் எழுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் டன் உணவு வீணடிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க காரியம். இதை குறித்த செய்தி தொகுப்பு ஒன்றை வாசித்து நாம் இதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். உலகிலேயே மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட இந்தியாவாக இருந்தாலும் இந்திய குடும்பங்கள் ஒவ்வொரு ஆண்டும் எழுபத்தி எட்டு புள்ளி ரெண்டு மில்லியன் டன் உணவை வீணாக்குவதாக மதிப்பிடப்படுகிறது. எத்தனையோ நாட்டில் உள்ள மக்கள் உணவின்றி கஷ்டப்படும் போது இங்கு ஒவ்வொரு இந்தியரும் சராசரியாக ஒரு ஆண்டில் ஐம்பத்தி ஐந்து கிலோ உணவை வீணாக்குகின்றார்கள். உலகெங்கிலும் சரமாரியாக வீணடிக்கப்படுகிற உணவை குறித்து ஒரு செய்தி தொகுப்பு. உணவு விரயம் என்பது உலகெங்கிலும் உள்ள சமூகங்களை தாக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனையாகும். மேலும் இந்தியாவுக்கு இதில் விதிவிலக்கல்ல. இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய காலத்தில் விவசாயத்தின் தொழில்மயமாக்கல், போக்குவரத்தில் முன்னேற்றம் மற்றும் உலகளாவிய உணவு வர்த்தகத்தின் எழுச்சி ஆகியவை உணவு உற்பத்தியை அதிகரிக்க வழிவகுத்தன. இந்த மிகுதியான உணவு மாறிவரும் நுகர்வோர் நடத்தைகளுடன் இணைந்து உணவுக் கழிவுகள் ஒரு அழுத்தமான பிரச்சனையாக தோன்றுவதற்கு பங்களித்துள்ளது. இந்தியா போன்ற ஒரு பரந்த நாட்டில் எங்கும் ருசிக்க உண்மையான மற்றும் தனித்துவமான உணவுகள் உள்ளன. உணவு கழிவுகளின் அளவும் மிகப்பெரியது. பெரும்பாலான இடங்களில் உணவு கிடைப்பதில் அபரிதமான பரவலும் மற்றும் தொடர்ந்து பசியால் அவதிப்படும் பலரும் இருக்கின்றார்கள். நாட்டில் உணவுப் பொருட்கள் வீணாகின்றன என்று நாம் அதிகம் கேள்விப்பட்டாலும் சரியாக சாப்பிடாமல் உறங்கும் மக்களில் பெரும்பகுதியினர் இருக்கிறார்கள். ஒரு வருடத்திற்கு எழுபத்தி எட்டு புள்ளி ஏழு மில்லியன் டன் உணவு வீணாகின்றது. ஒன்று அல்லது இரண்டு அல்ல, ஆனால் பல காரணிகள் ஒரு குறிப்பிடத்தக்க உணவு ஒவ்வொரு நாளும் வெறுமனை தூக்கி எறியப்படுவதற்கு காரணமாகும்.
ஈக்வினாக்ஸ் ஆய்வகத்தின் அறிக்கையின்படி இந்தியா ஒரு வருடத்தில் சுமார் எழுபத்தி எட்டு புள்ளி ஏழு மில்லியன் டன் உணவை வீணாக்குகிறது. இப்போது அது ஒரு அதிர்ச்சியூட்டும் பெரிய எண்ணிக்கை. மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு நபரும் ஆண்டுக்கு சுமார் ஐம்பது கிலோ வீதம் செலவிடுகிறார்கள். பெரிய அளவில் உணவை வீணாக்கும் இந்தியர்கள். இந்தியாவில் உணவை வீ வீணாக்குவதில் மிகப்பெரிய பங்களிப்பில் ஒன்று இந்திய குடும்பங்கள். நாம் அடிக்கடி மளிகை பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை அதிக அளவில் வாங்குகிறோம். அவற்றை முறையாக சேமித்து வைப்பதில்லை. சில வாரங்களுக்கு பிறகு நாம் அவற்றை வீசுகிறோம். மற்றொரு காரணம் தவறான உணவு திட்டமிடல் உணவை வீணாக்குவதற்கு வழிவகுக்கிறது. உணவகங்கள், கஃபேக்கள், தாபாக்கள் மற்றும் உணவகங்கள் ஆகியவை கணிசமான அளவு உணவு கழிவுகளை அகற்றுவதில் பெரும் பங்களிப்பு செய்கின்றன. உலக அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மூன்று அதிக உணவு கழிவுகள், அதாவது உணவகங்கள் மற்றும் வீடுகளிலிருந்து அதிக உணவு கழிவுகள் பதிவு செய்த முதல் மூன்று நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. ஆகவே இந்த காரியத்தை மனதிலே வைத்து இதற்காக கருத்தாக ஜெபிக்க இருக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உலக அளவிலே உணவுப் பொருட்களை வீணடிப்பதில் எங்களுடைய இந்திய தேசம் இரண்டாவது இடத்தில் இருப்பது ஒரு வேதனையான காரியம் தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு ஆண்டும் எழுநூற்றி எண்பது லட்சம் கிலோ அளவிலான உணவுப் பொருட்கள் வீணடிக்கப்படுகிறது என்றும், ஆண்டுதோறும் ஆண்டவரே எழுபத்தி எட்டு புள்ளி ரெண்டு மில்லியன் டன் உணவு வீணடிக்கப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. அப்பா, இந்த காரியத்திலிருந்து எங்களுடைய தேசம் விலக்கப்பட வேண்டும். இது எங்கள் தேசத்தில் தடுக்கப்பட வேண்டும். கோடிக்கணக்கான ஜனங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரே நேர உணவோடு கூட இரவு படுக்கைக்கு பட்டினியாக செல்லும் பொழுது எங்கள் தேசத்தில் இப்படிப்பட்ட உணவு வீணடிக்கிற காரியம் இருக்காதபடிக்கு ஒவ்வொரு தனி நபரும் தாங்கள் உண்ணுகிற உணவை ஆண்டவரை வீணடிக்காதபடி, அதே போல வாங்குகிற மளிகை பொருட்கள், காய்கறிகள், அரிசி ஒவ்வொரு பொருட்களையும் பத்திரமாக தேவையுள்ளவர்கள் பெறுவதற்காகவும் ஆண்டவரே தாங்களும் தேவையான அளவு பயன்படுத்தவும் ஞானமுள்ள இருதயத்தை எங்கள் ஜனங்களுக்கு கொடுத்துருங்க. அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதி எங்களை விட்டு விலக்குவேன்னு சொல்லியிருக்கீங்க. எங்கள் தேசத்துல கொள்ளை நோய்கள், வியாதிகள் வராமல் ஜனங்கள் ஒவ்வொருவரும் நல்ல சுகத்தோடு பலத்தோடு பாதுகாப்போடு இருக்க ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.